வணக்கம் உறவுகளே. கிங்டம் திரைப்படம் தமிழர்களை அடிமைகள், கள்ளக்கடத்தல்காரர்கள் என்பதை போன்று சித்தரிக்கும் கிங்டம் படத்தை எதிர்த்து மதுரவாயல் தம்பிகள் போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள்.
தமிழகத்தில் 1-2 சீட்டுக்கு அலையும் ஜாதி தலைவர்களை வைத்துக் கொண்ட ஒரு கூட்டம், கவர்ச்சியர் அரசியலை மூலதனமாக கொண்ட ஒரு கூட்டம் வருகின்ற 2026இல் தமிழ் தேசியத்தை எதிர்க்க அணி அணியாக வருகின்றது.
இதனை ஒழிக்க தமிழ் தேசியவாதிகள் ஒற்றுமையாக இருந்து 2026 தேர்தலில் சீமான் அவர்களை வெற்றியடையச் செய்ய வேண்டும்.
இல்லையா? எங்கள் தாய் மண்ணின் அடிமை நிலை கண்டும் நீ ஏன் தூங்கினாய்? எங்கள் தாய் மண்ணை அடித்த பகைவனை ஏனோ தாங்கினாய்? எங்கள் தாய் மண்ணின் அடிமை நிலை கண்டும் நீ ஏன் தூங்கினாய்? எங்கள் தாய் மண்ணை அடித்த பகைவனை ஏனோ தாங்கினாய்? தமிழீழம் இழிவானதா? எங்கள் தன்மானம் மலிவானதா? தமிழீழம் இழிவானதா? எங்கள் தன்மானம் மலிவானதா? உலகே உனக்கு கண்ணில்லையா? எங்கள் தமிழீழ மண் என்ன மண் இல்லையா? பாலஸ்தீனர்கள் துடித்த போது அவர் பக்கம் நீ இருந்தாய். ஈழத்தமிழர்கள் நாளும் அடிகிறோம், ஏனோ எமை மறந்தாய். பாலஸ்தீனர்கள் துடித்த போது அவர் பக்கம் நீ இருந்தாய். ஈழத்தமிழர்கள் நாளும் அடிகிறோம், ஏனோ எமை மறந்தாய். தமிழீழம் இழிவானதா? எங்கள் தன்மானம் மலிவானதா? தமிழீழம் இழிவானதா? எங்கள் தன்மானம் மலிவானதா? உலகே உனக்கு கண்ணில்லையா? எங்கள் தமிழீழ மண் என்ன மண் இல்லையா? உலக மக்கள்தான் மக்களா? எங்கள் தமிழீழ மக்கள் என்ன கற்களா?
பள்ளியில் வாழும் பிள்ளைகள் தடையிலும் பாயும் குண்டுகள் பார். கொள்ளை நீதிகள் சொல்லும் உலகே உன் குரலை பறித்தது யார்? பள்ளியில் வாழும் பிள்ளைகள் தலையிலும் பாயும் குண்டுகள் பார். கொள்ளை நீதிகள் சொல்லும் உலகே உன் குரலை நரித்தது யார்? தமிழீழம் இழிவானதா? எங்கள் தன்மானம் மலிவானதா?